சூடு, அக்னி என பல பெயர்கள் உண்டு. இப்படிப்பட்ட இந்த நெருப்பை வள்ளுவர் கூட நிறைய ஒப்பனைகளாக கூறியுள்ளார். அகலாது அணுகாது தீக்காய்வார் போல இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். இவ்வாறு எண்ணற்ற ஒப்பனைகளை கூறியுள்ளார். விவேகானந்தரின் சரிதம் கூட துணி என்கிற நெருப்பை பற்றி பேசுகிறது. வேள்வி தீ போல நெருப்பை மூட்டி அதில் தன் சக துறவியரோடு எல்லா தீய உணர்வுகளையும் இட்டு பொசுக்கி தூய்மை அடைந்ததாக விவேகானந்தரின் வரலாறே கூறுகிறதே.
நிறைவாக
உங்கள் இஷ்டப்படி ஆகட்டும் அம்மா, என்னோட நிறைவு கருத்தை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். நெருப்பு என்பது நெருப்பு நன்றி அம்மா. நெருப்பு என்பது பொதுவாக பாதுகாப்பாகவும் உதவிகரமாகவும் இருக்கும். அதை நாம் சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது அதுவே மிகப்பெரிய தீமையையும் உண்டாக்கும். அதை நாம் தவறாக பயன்படுத்தினால், ஒரு மரத்தில் சில இலைகள் உதிர்ந்து விட்டது என்பதற்காக அந்த மரத்தையே நாம் வெட்டிவிடுவதில்லை. அதே போல் தீயிடமிருந்து தீமைகளை அகற்றி நம் நன்மைகளை சேர்த்து இந்த உலகையே வெற்றி பெற செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் சிறப்புப்பா, சிறப்பு, சிறப்பானது, வாழ்த்துக்கள். தீ, அக்னி, தழல், உடற் சூடு, கனல், தணல், கங்கு, அக்னி, இந்து மதத்தின் நெருப்பு கடவுள். பண்டைய இந்தியாவின் வேத புராணங்களில் இந்த நெருப்புக்கு மட்டும் அத்தனை பெயர்கள் உண்டு என்பதை சுட்டிக்காட்டி மிகவும் சிறப்பாக பேசியதற்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்ததாக கோகுலப்பிரியா, பத்மவாணி மகளிர் அறிவியல் கல்லூரி, சேலம்.
பொதிகை மலையில் பிறந்து அகத்தியர் திருவாய் மலர்ந்து அகம் புறம் என பிரிந்து இயலிசை நாடகம் என முக்கனிகளாய் கனிந்து அத்தமிழை வாய்மணக்க பேசி மகிழ்ந்து இப்போது உங்கள் முன்னால் நிற்கிறேன் தமிழால் தலை நிமிர்ந்து. பெற்றெடுத்த தாய்க்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் எனது முதல் வணக்கம்.
ஒரே ஒரு நிமிஷம்ப்பா.